யூடியூபர்ஸ் அந்த அரவிந்தடா அவன் ஒரு பிசினஸா செய்கிறான்.
அரவிந்துக்கும் தெரியும் நான் ஏழு நாளாக ஃபுல்லாக கால் பண்ணி அவனோட கதைக்கலேண்டு.
கையை கட்டின தூரத்துல வச்சுக்கொள்ளு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டம் நிக்கிறோம். வைத்தியர் அர்ச்சுனா இப்படி செஞ்சிடக்கூடாது. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை? நேற்றைய தினம் நேரலையில வைத்தியர் அர்ச்சுனா என்னை பத்தி சில விஷயங்களை சொல்லியிருந்தவர். அதாவது சிந்துஜா அப்படின்ற விஷயத்தை வந்து நான் வந்து பிசினஸ் அப்படியா செய்யற மாதிரி ஒரு கருத்தை ஒன்று வெளியிட்டு இருந்தாரு. ஸோ இதை பத்தி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து உட்பட்டி, அதாவது எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, என்னடா கடைசியா உங்களோட டாக்டரே வந்து உங்களுக்கு இப்படி ஒரு ஆப் வச்சுட்டாரு, உங்களோட டாக்டர் உங்களை பத்தி எப்படி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சில கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு விளக்க பதிவு கட்டாயமா போடணும். ஏன்னா டாக்டருக்கு நான் உடனடியாக இந்த அவர் லைவ் போட்டப்பறம் நான் கால் பண்ணியிருந்தேன் நான் ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு. பட் அவர் ஆன்சர் பண்ணல, பிஸி தானே அந்த விஷயங்கள் இருந்திருக்கும். ஸோ அதனால இந்த வீடியோவை நான் கட்டாயம் டாக்டருக்கும் அனுப்புவேன். ஸோ அவரும் இதை பார்ப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு விளக்க பதிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் போட்ட கருத்துக்களுக்கு என்னுடைய விளக்கத்தை இந்த காணொலி மூலமா வைத்தியர் அர்ச்சுனாவுக்கும் என்னோட கேள்வி கேட்ட எல்லாருக்குமே தரலாம் அப்படின்றத இந்த காணொலி. மற்றபடி எனக்கும் அவருக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டு காணொலிக்குள்ள போயிடலாம். காணொலியை ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கு பிறகு தயவு செய்து கமெண்ட் பண்றாங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நான் இந்த ஸ்டோரியை ஃபுல்லா சொல்லிடுறேன். இதெல்லாம் நேற்றைய தினம் அவர் லைவ்ல ஃபுல்லாவே வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் நிறைய குரல் பதிவுகளை போட்டிருந்தார். அதுலயும் பாத்தீங்கன்னா இறந்து போன தங்கச்சி சிந்துஜாவினுடைய கணவர் அவரும் இப்ப இல்ல, மரியராஜ் அப்படின்னு சொல்றவர். ஸோ அவருடைய பேசின தொலைபேசி அழைப்புகள் மன்னாருக்கு வைத்தியர் அர்ச்சுனா எப்படி வந்தார். ஸோ இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக் கொள்றேன். நிறைய பேர் பேசிக் கொண்டிருந்தவங்க நான் காணொலி போட்ட பிறகு நான் தான் வைத்தியர் அர்ச்சுனாவை கால் பண்ணி மன்னாருக்கு வர வச்சேன் அப்படின்னா நிறைய பேர் பேசிக் கொண்டிருந்தீங்க. இந்த வழக்குகள் நடக்கும்போது, இந்த பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கும் போது. ஸோ இப்போ உங்க எல்லாருக்குமே விளங்கி இருக்கும் வைத்தியர் அர்ச்சுனா கால் பண்ணதாரு, வைத்தியர் அர்ச்சுனா ஏன் மன்னார் வந்தார் அப்படின்றதுக்குரிய ஆதாரங்கள் எல்லாம் நேற்றிரவு வந்துட்டுது. ஸோ எனக்கு வைத்தியர் அர்ச்சுனா மன்னார் வந்ததுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் ஒரு செய்தி சேகரிக்கலாம் அப்படின்னு நோக்கத்தோடு தான் வைத்தியர் அர்ச்சுனாவை பார்க்கறதுக்கு போயிருந்தேன். நான் போன இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு அசம்பாவிதம் நடந்துருச்சு. ஸோ நீங்களும் உங்களுக்கு விரும்பின மாதிரி எனக்கு மேல சேறு பூசணும் அப்படின்றதுக்காக நான் தான் வைத்தியர் அர்ச்சுனா வர வச்சேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டீங்க. பரவாயில்ல, எனக்கு தெரியும், என்ன மனசுக்கு தெரியும் நான் என்ன செஞ்சேன் அப்படின்றது. அதனால தொடர்ந்து காணொலிக்குள்ள போலாம். சரி, மரியராஜோட பேசுன நிறைய உரையாடல்கள், அதாவது சிந்துஜாவினுடைய கணவர் மரியராஜோட வைத்தியர் அர்ச்சுனா பேசுன நிறைய உரையாடல் வந்தது. இதுல முதலாவதா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தங்கச்சி இறந்த பிறகு வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு மரியராஜ் அவர்கள் கால் பண்ணி பேசின ரெக்கார்டிங்ல அவர் சொல்றாரு,
என்ன நடந்தது?
ஆ
இனி நான் இப்ப போட்டுட்டேன் இந்த ஃபேஸ்புக்ல, நான் மன்னாருக்கு வாரணுண்டு.
ஆ
இனி உங்க சொந்தக்காரர்கிட்ட யூடியூப் காரன் ஓடிடுவான், பொலிட்டீஷியன்ஸ் ஓடிடுவான், பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் உன்னோட கதைப்பாங்க.
ஆ
இப்ப
ஆ
தம்பி தயவு செய்து எந்த ஒரு மீடியாவுக்கோ யூடியூபுக்கோ நீங்க உள்ளுக்கு விட வேணாம், அவங்களுக்கு எதுவும் சொல்ல வேணாம், சொன்னா நிறைய விஷயங்கள் வெளியே போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் பிறகு நான் நினைக்கிறேன் ஒரு நாள் ரெண்டு நாள் இடைவெளியில நான் வந்து அந்த வீட்டுக்கு போறேன். என்னடா என்னுடைய கிராமம், அதாவது எங்களோட ஊர்ல பேர் இசைமாலை தாழ்வு, சிந்துஜாவினுடைய கிராமத்தினுடைய பேர் தம்மனைக்குளம். எங்களோட ஊர் ரெண்டுமே பக்கத்துல இருக்கு, மன்னாரில் இருக்க எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயம். ஸோ எங்களோட கிராமத்துக்கு பக்கத்துல இருக்க ஒரு தங்கச்சிக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்ச பிறகு சரின்னு சொல்லி நானும் இதை பத்தின ஒரு காணொலி எடுத்து போடுறேன். ஸோ நான் அந்த காணொலி எடுக்க போற நேரத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு தெரியாமலே நான் அந்த சிந்துஜாவோட அம்மாவோட வந்து நான் பேசிட்டு இருக்க டைம்லயே நினைக்கிறேன் மரியராஜ் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து ஃபோன் பேசுறாரு. ஸோ அதுக்குரிய ஆடியோவும் இதுல வரும், அதையும் நீங்க கேளுங்க.
ஓ குட் மார்னிங் அப்பு, சொல்லுங்கடா சார்.
ஓண்ணா அந்த மீடியாவில் வந்து ஒருத்தர் வந்திருக்கார்.
ஒன்றுக்குமே ஒன்றுமே சொல்லாத.
இல்லை, அது ஒன்றும் இல்லை, என்ன நடந்ததுன்னு ஒன்றும் கேட்கல. டாக்குமெண்ட்ஸ் அது இதெல்லாம் ஒன்றும் கேட்கலண்ணா.
ஆ
டைமுக்கு நீங்கள் என்ன டைம் கொண்டு போனீங்க, எந்த டைம் கொண்டு வந்தீங்க?
அதுல ஒன்றுமே சொல்லாத. நீ இதுல ஒன்று சொல்லி போட்டு கோர்ஸ்ல ஒன்று சொன்னா எல்லாம் படுத்துரு. நான் சொன்னேன் ஒன்றுமே சொல்லாத. இப்போ உண்டு.
இல்லை இல்லை, சரிண்ணா.
ஓ ஓ சொல்லிட்டியா ஆல்ரெடி? இல்லை தானே?
இல்லை இல்லை, ஆனால் மாமி சொல்லிட்டாங்களே.
ஆ, சொ- அது அது பரவாயில்ல. ஏன்டா நீ ஒன்றை சொல்லி மாமி ஒன்றை சொல்லினா எல்லாம் பிசாயிரும் வந்து.
ம்.
விளங்கிச்சா? அப்ப இன்னும் ரெண்டு பேரும் மாற குள்ளாறுபடி செய்யறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா கதைச்சு செய்யல அப்படின்னு சொல்லி வழக்க திருப்புவாங்கடா. லோயஸை பற்றி தெரியும் தானே உனக்கு?
Okay okay.
ம் சொல்லு மாமிட்ட, இது அப்புறம் ஒன்றுமே கதைக்க வேணாம்னு சொல்லி.
ம், அதுதான்.
சரியா?
சரி சரி சரிண்ணா, நில்லுங்க.
ம்
நான் இப்போ விட்டா அவங்க ஏதாவது கறந்துருவாங்க.
அப்புறம் நிப்பாடு போய் நிப்பாடு.
ம்.
நீ அடிச்சு அடிச்சு ப- ப- பறிச்சு நிப்பாடு. அதை சொல்லு கேமரா ஆஃப் பண்ண சொல்லி நான் சொன்னேன் அவன்.
ம்.
இப்போ நீங்க கேட்டிருப்பீங்க. ஸோ சிந்துஜாவினுடைய கணவர் மரியராஜ் டாக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கால் பண்ணி சொல்றாரு, இப்படி மீடியாக்காரங்க யாரோ வந்திருக்காங்க. ஏன்னா அவருக்கு என்ன யாருன்னு தெரியாது. நான் பேசினது மரியராஜோட இல்ல, நான் பேசினது சிந்துஜாவினுடைய அண்ணனோட தான் நான் ஃபோன் பண்ணி பேசினேன். இப்படி நான் மீடியால இருந்து வாரேன், இந்த பிரச்சனையை வெளியே போடணும், ஏன்னா இதை நான் கேள்விப்பட்டேன், இதுல வந்து வைத்தியசாலையில பிழை இருக்குது, ஸோ இதுக்காக தான் நான் வாரேன்னு சொல்லி நான் பேசினது ஃபுல்லாவே சிந்துஜாவோட அண்ணாவோட தான். ஸோ அவர் வந்து இருக்கிற ஊர்ல தான், நீங்க வேணா அவர்கிட்ட போய் விசாரிச்சு பார்க்கலாம். அந்த நேரத்தில் மரியராஜ் என்ன செய்யறாருன்னா வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. இப்படி வந்து மீடியாக்காரங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி டாக்டர் சொல்றாரு. இல்ல எதுவும் கொடுக்க வேணாம், எதுவும் செய்யாதீங்க அப்படிலாம் சொல்றாரு. அந்த நேரத்தில் நான் அரவிந்த் டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் தெரியாது, அதே மாதிரி மரியராஜுக்கும் தெரியாது, யாரோ மீடியாக்காரங்க அப்படின்னு தான் அவங்க எடுத்துக்கொண்டாங்க. ஸோ சொல்றாரு, நீங்க வந்து மாறி மாறி சில விஷயங்களை வந்து ஏதாவது செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா அது சில நேரத்தில் வழக்கு விசாரணைகளையோ இல்லாட்டி ஏதாவது ஒரு பிரச்சனையை நாளைக்கு நாங்கள் வந்து நீதிமன்றம் ஊடாக போகும்போது எங்களுக்கு தந்துடும், அதனால வந்து தேவையற்ற கருத்துக்களை சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்றாரு. மரியராஜன் சொல்றாரு, இல்ல அவங்க வந்து தேவையில்லாம எதுவுமே கேட்கல, அவங்க என்ன நடந்தது, எத்தனை மணிக்கு போனீங்க அப்படித்தான் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லும்போது கடைசியா வைத்தியர் அர்ச்சுனா சொல்றாரு, இல்ல நீங்க இதுக்கு அது கூட அனுமதிக்க வேணாம், நீங்க போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல மாமி எல்லாமே சொல்லி கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லி அந்த ஒரு விஷயம் அதுல போகுது. தேவையற்ற விஷயங்கள் எதுவுமே சொல்லிடுறாங்க அப்படின்ற மாதிரி வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் சொல்றாரு. அதுக்கு பிறகு அவர் சொல்றாரு, சரி நான் போய் பாக்குறேன் டாக்டர் என்ன நடக்குதுன்னு சொல்லி, நான் எதுவும் நடக்காம இதோட நிப்பாட்டுறேன்னு சொல்லி. ஸோ நாங்க அங்கிருந்து என்ன செய்யறோம், அந்த காணொலியை ஃபுல்லாவே எடுத்து அன்றைய தினம் இந்த விஷயத்தை உடனடியாகவே நாங்கள் வந்து பதிவு செய்யறோம். அதாவது வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் மன்னாருக்கு வாரதுக்கு முன்னுக்கே இந்த காணொலி நாங்கள் யூடியூப் ஃபேஸ்புக்னு சொல்லி ரெண்டு தளத்திலையும் போடுறோம். அதுக்கு பிறகு இது கொஞ்சம் என்ன சொல்றது பூதாகரமாகன்னு சொல்லலாம். ஒரு எங்கட எங்கட லெவல்ல எங்களுக்கு தெரிஞ்ச எங்க மீடியா பீப்புளால கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேருக்கு மேல ஃபேஸ்புக் வாயிலாகவும் அதே மாதிரி ஒரு லட்சம் பேருக்கு மேல யூடியூப் வாயிலாகவும் இந்த காணொலி ஓடிக்கொண்டிருக்குது. ஸோ இதே நாள் இரவு நான் காணொலி போட்ட அன்று இரவே பாத்தீங்கன்னு சொன்னா வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் மன்னார் வைத்தியசாலைக்கு வாரார் அப்படின்னு சொல்லி அவருடைய ஃபேஸ்புக்ல போட்டிருந்தவர் நாலு மணிக்கு நான் பேராதனையிலிருந்து மன்னாருக்கு வாரேன்னு சொல்லி ஸோ அதனுடைய ஒரு ஸ்கிரீன்ஷாட்டையும் நான் இதில் அட்டாச் பண்றேன் பாருங்க. இப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நான் சிந்துஜாவை இந்த பத்தின காணொலிகளை போடுறேன், அதே ஆண்டு இரவு ஒரு வாரார், அதை பத்தி ஃபேஸ்புக்லையும் போட்டிருந்தவர். ஸோ அதை எல்லாத்தையுமே என்ன செய்யறோம், நானும் பார்த்துட்டு மன்னாருக்கு இவரை பார்க்கலாம், ஏண்டா சாவச்சேரியில் ஒரு பெரிய புரட்சியை மருத்துவ சாலையோட சேர்ந்து அந்த இடத்துல நடந்த பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்தவர். ஸோ மன்னாருக்கு வரேன்னு போட்டிருக்கேன், ஸோ இவரை பார்க்கலாம் ஆவல் இருந்தோம். ஸோ இவர் ரெண்டு மூணு லைவ் வரும்போது போட்டு போட்டு வந்தவர். கடைசியா வைத்தியசாலை கிட்ட போகும்போது ஒரு லைவ் ஒன்று போட்டிருந்தவர். இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா நானும் இந்த வைஃபும் சேர்ந்து என்ன செய்யறோம், நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கோம் பைக்ல முருகன்ல இருந்து எங்களுடைய வீட்டுக்கு. அப்பதான் இந்த லைவை பார்த்துட்டு சரி இவர் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு என்ன நடக்குது, இவர்கிட்ட போய் ஒரு பேட்டி எடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்துல நாங்க வைத்தியர் அர்ச்சுனாவை பார்ப்போம்னு சொல்லி மன்னார் வைத்தியசாலை கிட்ட போறோம். நாங்க போகும்போது அங்க ரெண்டு மூணு தம்பிமார் நிக்கிறாங்க. அப்பையும் இன்னும் கொஞ்சம் பேர் வந்து கொண்டிருக்காங்க. இந்த அவர் லைவை பார்த்துட்டு மன்னார் டவுனுக்குள்ள இருக்காங்கெல்லாம் ஆஸ்பத்திரி கிட்ட வந்து கொண்டிருக்காங்க. சரி, நாங்க போன டைம்ல மன்னார்ல வந்து வேற யூடியூபர்ஸ் மீடியா அப்படின்றது யாரும் இல்லை அப்படின்றதால நான் இருந்தேன். ஸோ என்னால நான் யோசிச்சேன், சரி நாங்க ஒரு இவர் என்ன பேசுறாரு அப்படின்றத ஒரு வீடியோவா எடுப்போம், சில நேரத்துல இது ஒரு பதிவா நாங்க போடலாம். அதாவது டாக்டர் அர்ச்சுனா சொன்ன மாதிரி பிசினஸ் என்னோட யூடியூப் சேனல்ல வீடியோ போடுறதுக்காக நான் எடுத்த பதிவு. வைத்திய அர்ச்சுனாவோட நான் எடுத்து போட்ட காணொலிகள், அதை பத்தின விஷயங்கள் எல்லாமே, அவர் பத்தின காணொலிகள் எல்லாமே அவர் சொல்ற மாதிரி யூடியூப் பிசினஸா இருக்கலாம். என்னுடைய காணொலிகள் மன்னாருக்கு வரும்போது வைத்தியர் அர்ச்சுனா பத்தி நான் சமூகத்துக்கு வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சேன் நான் காணொலிகள் எல்லாமே போட்டிருக்கேன். அதே மாதிரி வச்சுக்கொள்வோம். சரி, இப்படியே போன நேரத்தில் வைத்தியசாலைக்குள்ள போனது, பின்னர் அடுத்த நாள் வைத்திய அவர் வந்து கைது செய்யப்பட்டது, அவர் சிறைச்சாலை போனது, நான் அவர் சிறைச்சாலை பார்த்தது அப்படின்னு பல காணொலிகள் வந்து தொடர்ச்சியா நாங்கள் போட்டுக் கொண்டிருந்தாங்க. இதுக்கு பிறகு அவர் வந்து சிறைச்சாலைக்கு போறார். சிறைச்சாலையில இருந்து எட்டாம் தேதி என்னமோ வெளியாக வாரார். நான் பத்தாம் தேதி சாரி ஒன்பதாம் தேதி நான் வந்து நான் வந்து திரும்ப சிறைச்சாலைக்கு போறேன். ஒரு நாள் கேப்ல போறேன். எட்டாம் தேதி வந்த உடனே பாத்தீங்கன்னு சொன்னா வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் மரியராஜுக்கு ஒரு கோல் எடுத்திருக்கார். ரைட், அவருக்கு தெரியும் இந்த இத்தனை நாள் கேப்ல இந்த விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி நானும் நிறைய காணொலிகள் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா எட்டாம் தேதி என்ன சொன்னார் அப்படின்றத நீங்க போய் பார்த்துட்டு வாங்க.
சிக்ஸுக்கு வருவேன் சொன்னதா உனக்கு சொல்லப்பட்டதா?
ஓ, கால் அடித்தார், டைம் சொல்லலை.
ரைட். பின்னரம் சிக்ஸ்ல இருந்து ஒரு என்னடா இப்ப நான் உங்க வர்றதை பார்த்து சனம் எல்லாம் வந்து இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் எடுத்து கடைசியா ஆஹ் இந்த பி- பிரச்சனை இல்லடா வேற வேற விஷயமா போயிடும். உனக்கு விளங்குதா பிரச்சனை? இப்ப நீ வந்து நான் என்ன செய்தாலும் அடுத்த நீதிமன்றம் அவமானிப்பேன்னு சொல்லி பிடிச்சு போட்டுருவாங்க, சரிதானே? மற்றது இந்த யூடியூபர்ஸ் வந்து அந்த அரவிந்தடா அவன் ஒரு பிசினஸா செய்கிறான். அஹ் தூரத்துல வை- கையை கட்டின தூரத்துல வச்சுக்கொள்ளு.
சோ எட்டாம் தேதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அரவிந்த கை கட்டின தூரத்துல நீ வச்சுக்கோ அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அது எனக்கு கொஞ்சம் கேட்கும்போது ஒரு மாதிரி இருந்தது. என்னடா இப்ப என்னடா அவர மனசுல நான் எங்க இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்தை எனக்கு அதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அரவிந்த் வந்து ஒரு பிசினஸா செய்யறான், இந்த விஷயத்த அவன் ஒரு பிசினஸா தான் பாக்குறான் அப்படின்ற மாதிரியும், அப்புறம் அவர் அதுக்கே அவரே ஒரு விளக்கம் சொன்னவர், உண்மையிலேயே தன்னுடைய உயிராபத்து பிரச்சனை இருக்கு, இதை ஒரு நியூஸா தான் நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சார். பட் உண்மையிலேயே வைத்தியர் அர்ச்சுனாவுக்கும் சொல்றேன், எல்லாருக்கும் சொல்றேன், சிந்துஜாட விஷயத்தை வைத்தியர் அர்ச்சுனா எவ்வளவு ஒரு சீரியஸா எடுத்து வந்தாரோ அதே மாதிரி தான் நானும் யோசிச்சேன். என்னால எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை வெளியே கொண்டு போக முடியும், அடுத்தடுத்த விஷயங்கள் நான் அந்த குடும்பத்துக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் அந்த பிள்ளையோட நீதிக்கும் என்ன செய்யலாம்ன்றது தான் நானும் மரியராஜோட பேசிக்கொண்டு தான். மரியராஜோட போன்ல வந்து உரையாடல்கள் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி வைத்தியர் அர்ச்சுனாவுடைய போட்ட ரெக்கார்டிங்ல இருந்தது. ஸோ மரியராஜோட போன்ல இருந்து இன்கேஸ் ரெக்கார்டிங்ஸ் வந்ததுன்னா நான் அவரோட என்னென்னலாம் பேசியிருக்கேன் அப்படின்றது வந்து தெரியும். நான் ரெண்டு மூணு தடவை அவரோட ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன். அவருக்கு நிறைய விஷயம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் உண்மையாக உறுதுணையா இருப்பேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த காசு யாராவது தாராவுக்கு வந்த மாதிரி வைத்தியர் அர்ச்சுனோட பேசும்போது சொல்லியிருந்தேன். நான் சொல்லியிருக்கேன், யாரு காசுனாலும் நீ வாங்கக்கூடாது, இது வந்து உண்மையிலே நீதிமன்றத்துக்கு போய் குற்றம் செஞ்சவனுக்கு தண்டனை கிடைக்கணும்னு சொல்லி நானும் அவன்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். இன்கேஸ் மரியராஜோட போன்ல இருந்து ரெக்கார்டிங்ஸ் வந்தால் அதை பத்தின விஷயங்கள் தெரிய வரும். சரி, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுருவோம். இப்படியே போற நேரத்தில் வைத்தியர் அர்ச்சுனா சொல்றாரு இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா,
பிரச்சனை வெளியே கொண்டு தெரியாத ஏன்டா வெளியே இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா நான் பார்த்தேன்னா எனக்கு சரியான கவலை. நீங்க அங்க கிரவுண்டுக்கு எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க.
இந்த பிள்ளைய வந்து மன்னாருக்கு கொண்டு வந்தது, அதாவது ஸ்டேடியத்துக்கு கொண்டு வந்தது, இவர் விடுதலை ஆகிற அன்று வந்து கொண்டு வந்த விஷயத்தையும் வெளியில நீங்க கொண்டு தெரியாதீங்க அது குழந்தைய அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அது உண்மையிலேயே அவர் சொன்னது நல்ல விஷயம் தான்.
வெளியே பிள்ளைய கொண்டு தெரியாத, பிள்ளைய படம் எடுக்க விடாத. முக்கியமா ஒரு வயசு வரும் வரைக்கும் ஒருத்தருமே படம் எடுத்து போடுற வழியால.
படம் வீடியோ அதுல ஒன்றுமே எடுக்க போடாத.
பட் நான் இன்னொன்று சொல்றேன், இந்த இடத்துல அந்த பிள்ளையை வந்து வீடியோ எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நான் அந்த பிள்ளையை காட்டியோ வீடியோ காட்டியோ வந்து உண்மையாக வீடியோ எடுத்து போட்டு வியூஸ் கிடைக்கணும் நான் எதுவுமே நினைச்சதில்லை. நான் முதல் முதலா சிந்தியாவினுடைய தாயார் அதே மாதிரி மரியராஜ் இவங்க ரெண்டு பேரையும் காணொலி எடுத்து போட்டிருக்கேன். காணொலி எடுத்து போட்ட பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளையை கூட நான் வேணாம்னு சொல்லும்போது அந்த அம்மாவும் அவங்களோட அண்ணா என்ன சொன்னாங்க, இல்ல பரவாயில்ல இந்த பிள்ளையும் காட்டத்தானே வேணும்னு சொல்லி அவங்க எடுத்து கொண்டு வந்தாங்க. நீ அவங்கள்ட்ட கேட்டா கூட அவங்களே சொல்லுவாங்க உங்களுக்கு. அதுக்கு பிறகு மன்னார்ல இந்த இப்படி போராட்டம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எங்களை உங்களுக்கு தெரியும், தம்பி ஐயா அவர்கள் வீடியோ போட்டிருந்தார், ஆர்ப்பாட்டம் செய்வாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தார். நான் அது கூட ஆர்ப்பாட்டம் செய்யாதீங்க, அது சில நேரத்தில் வைத்தியர் அர்ச்சுனாவை இன்னும் வந்து ஒரு நாலஞ்சு நாள் உள்ள இருக்கிறதுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு நான் செய்யாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த இடத்துக்கு பிள்ளையை கொண்டு வர சொன்னதாக எனக்கு ஒரு தகவல் வந்தது. நான் உடனடியாக அந்த வீட்டுக்கு கால் பண்ணி சொன்னேன், இன்றைக்கு தயவு செய்து பிள்ளையை கொண்டு வராதீங்க, வைத்தியர் அர்ச்சுனா அவருடைய விடுதலைக்காக நீங்க கூட பிள்ளையை கொண்டு வந்தா தான் விடுதலை செய்வாங்க, அப்படி எல்லாம் எதுவும் இல்லை, இங்க மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, இந்த ஒரு இடத்துக்கு கொண்டு வராதீங்கன்னு சொல்லி அவங்களோட அண்ணாவுக்கு நான் சொன்னேன், மரியராஜுக்கு நான் சொன்னேன். மரியராஜ் இப்ப இல்லை, பட் அவங்களோட அண்ணாக்கு நீங்க யார் வேணாலும் போய் கேட்கலாம், அவங்களுக்கு நான் சொன்னா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். நீதிமன்றத்துக்கு முன்னால் வச்சு சொன்னா அப்படி பிள்ளை வருதுன்னு சொல்ல கொண்டு வேணாம்னு நான் சொல்லியிருக்கேன். எந்த இடத்துலையும் முதல் முதலான அந்த குடும்பத்தை போட்ட காணொலிக்கு பிறகு அந்த பிள்ளையினுடைய ஒரு காணொலியோ போட்டோவோ நான் எந்த இடத்துலையும் அந்த பிள்ளையோ போடல, அந்த குடும்பத்தை பத்தியோ அவங்களோட அண்ணாவோடையோ அம்மாவோடையோ யாரோடையும் நான் ஒரு காணொலி பேசி போடல. முதல் காணொலி மட்டும்தான் அந்த குடும்பத்துடைய பிரச்சனை வெளியே கொண்டு வந்தேன். பிறகு வைத்தியர் அர்ச்சுனா வந்த பிறகு இந்த பிரச்சனை வெளியே தெரிஞ்சுது. அதே மாதிரி மண்ணால நிறைய அமைப்புகள், நிறைய மீடியாக்கள், நிறைய அரசியல்வாதிகள் எல்லாருமே பேசினவங்க. பேசின பிறகு பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம இது போயிட்டு இருக்கு, இதுல ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும் நம்பிக்கையோட நானும் இருந்தேன். ஆனா இதே சுத்தியே நான் சொல்றேன், எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, எந்த இடத்தையும் சிந்துஜாவினுடைய ஒரு விஷயத்தை நான் வந்து பிசினஸா பார்க்கல. பட் வைத்தியர் அர்ச்சுனாவினுடைய விஷயங்கள் நியூஸா போடணும் என்ற ஒரு தேவை எனக்கு இருந்தது. என்னன்னு சொன்னா வைத்தியர் அர்ச்சுனாவினுடைய நியூஸ் நான் போட்ட பிறகு உண்மையிலேயே சொல்றேன், கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் இந்த யூடியூப் பயணத்துல என்னுடைய என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னோட ஆதரவாளர்களா பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூவாயிரம் பேர் இருந்தவங்க. இன்றைக்கு, அதாவது இன்றைக்கு நான் வீடியோ போடும்போது என்னுடைய ஆதரவாளர்கள் இருபத்தையாயிரத்தை தாண்டி இருக்கு. இது இவ்வளவும் இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்குள்ள வைத்தியர் அர்ச்சுனாவை பத்தின செய்திகள் நான் போட்ட பிறகு ஒரு பன்னெண்டாயிரம் பேர் வந்து என்னுடைய ஆதரவாளர்களா அதிகரிச்சிருக்காங்க. அந்த பன்னெண்டாயிரம் பேரும் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா வைத்தியர் அர்ச்சுனா சார்ந்த காணொலிகள் பார்க்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. சோ அதுல நிறைய பேர் அடுத்தது என்ன, வைத்தியர் அர்ச்சுனா என்ன செய்யறாரு, எங்க இருக்கார், சாப்பிட்டாரா, நல்லா இருக்காரா இப்படின்ற மாதிரி அவரை பத்தின ஒரு அவரை இணையிலன்னு பிடிச்சவங்க நிறைய பேர் வந்து என்னுடைய காணொலியில் பார்க்கிற ஒரு ஆதரவாளர்களா மாறிட்டாங்க. சோ அவங்க எல்லாம் கேட்கும்போது நான் கட்டாயமா வைத்தியர் அர்ச்சுனாவை பத்தி போட்டே ஆக வேண்டிய ஒரு தேவை. உங்களுக்கு தெரியும் யார் யாரெல்லாம் என்னோட எத்தனை பேர் மெசேஜ் பண்ணிருக்கீங்க, எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க, அவர் எப்படி இருக்கார், அதுவும் சிறைச்சாலையில் அவர் இருக்கும்போது நீங்க என்னென்ன பாடலாம் என்ன படுத்துனீங்கன்றது இந்த காணொலி பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். அதனால வைத்தியர் அர்ச்சுனா பத்தி நாங்க இனிமே காணொலியில் போட்டுக் கொண்டிருக்கோம். பட் அவர் இந்த இவர் போடுறதெல்லாம் பிசினஸா அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய தொழிலா பாத்தீங்கன்னா யூடியூப் பண்றது தொழில். பட் சிந்துஜாவினுடைய விஷயத்துல நான் அப்படி ஒரு சிந்தனையில இருக்கல அப்படின்றத நான் திரும்பவும் சொல்றேன். பட் அவர் சொன்ன விஷயம் இப்படி பார்ப்போமே, அவர் கொமனா யூடியூபர் அப்படின்ற ஒரு பார்வையில வைத்தியர் அர்ச்சுனா பார்க்கும்போது அதுல தவறு இல்லையே சொல்லுங்க. யூடியூபர்னா என்ன, நாங்க ஒரு நியூஸை போடுறோம், அதன் மூலமா எங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சிந்தனையை தான் அவரும் பார்க்க போறார். ஸோ அதைத்தான் அவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனாலும் சிறைச்சாலைக்குள்ள போயிட்டு வந்த பிறகு வைத்தியர் அர்ச்சுனா அப்படி சொல்லாம இருந்திருக்கலாம் அப்படின்றது மட்டும் என் மனசுல இருக்குது. என்னன்னு சொன்னா இன்னும் அவன் பிசினஸா தான் செய்யறான் இந்த விஷயத்தை, கொஞ்சம் கை கட்டின தூரத்துல வைக்க சொல்லி எனக்கு கொஞ்சம் இப்ப நானும் வந்து என் மனசார சுத்தியா சரியா அதுல செஞ்சுட்டு இருக்கும்போது இப்படி சொல்லும்போது கொஞ்சம் கவலையா இருந்தது. பட் பரவாயில்ல, என்னோட அவரோட மனசுல அந்த டைம்ல பட்டதை அவரோட சேஃப்டிக்காகவும் அதே மாதிரி அந்த குடும்பத்துல இந்த வழக்கு சார்ந்த விஷயத்துக்காகவும் சில நேரத்துல அவர் சொல்லியிருக்கலாம். அதை நான் வந்து பெருசா எடுக்கல.
அவருடைய ரெக்கார்டிங்ஸ், நேற்று போட்ட ரெக்கார்டிங்ஸ்ல பாத்தீங்கன்னா அவர் மன்னார் வந்ததுக்கான காரணம் முழு காரணம் மரியராஜ் அப்படின்றது தெரியுது. அதே மாதிரி அவர் வந்து நீதிமன்றம் மூலமாக தான் இந்த பிரச்சனையை கொண்டு போகணும் தான் முழுமையா அதுல பேசுனது கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ இதுதான் வந்து இந்த பிரச்சனையா இருக்கு. சரி, கடைசியில இவர் இது எல்லாத்தையுமே சொல்லியிருந்தவர், இப்படியான சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். ஸோ இதனால எனக்கும் வைத்தியர் அர்ச்சுனாக்கும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டதா இந்த ஒரு விளக்கமான இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ கடைசியில வைத்தியர் அர்ச்சுனா என்ன சொன்னார் அப்படின்றதையும் போய் பார்த்துட்டு வாங்க.
அரவிந்துக்கும் தெரியும் நான் ஏழு நாளாக ஃபுல்லாக கால் பண்ணி அவனோட கதைக்கல என்று. அது ஏனென்றால் என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்தது. அப்போ நான் அங்கே வீட்டை வார நேரம் அரவிந்த் ஒரு வீடியோ எடுத்து போட்டோ அல்லது வேறு ஒரு ஆள் வீடியோ ஒன்று எடுத்து போட்டு நான் வாரது போகிறதுகள் தெரிஞ்சால் என் உயிர் பாதுகாப்பு இல்லைன்றதால உங்களுக்கு தெரியும் நான் இப்போ உள்ளுக்குள்ளே போயிட்டு வந்ததுன்றது ஒரு சட்ட ஒரு திட்டமிடப்பட்ட செயல். எனிவே that's fine. நான் வந்து மன்னார் மக்களுக்காக செய்த ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு அர்ப்பணிப்பு. அதால தான் நான் அரவிந்த் தம்பிக்கு சொன்னேன். நான் நான் பிறகு அவனும் இந்த வீடியோவில் கேட்டிருக்கான், நீங்கள் இந்த ஏழு நாளாக இந்த ஹோல் எடுக்கலையே ஏனண்டு. அப்போ நான் சொல்லியிருக்கிறேன், நீ வேறு நான் இருக்கிற இடத்த சொல்லிட்டு என்னடா சுட்டு போடுவாங்கன்னு சொல்லி. அதுதான் அதன் காரணம், மற்றபடி வேறு எந்த காரணமும் இல்லை.
ரைட், சரிதானே? ஸோ கடைசியில பாத்தீங்கன்னு சொன்னா நான் உண்மையா நேராகவே வைத்தியர் அர்ச்சுனா கேட்டுதான், இப்படி யாரும் கேட்பாங்களான்னு தெரியல யூடியூப் சேனல்ல, பட் நான் கேட்டிருந்தேன், நீங்க ஏன் நான் சிறைச்சாலைக்கு போய் வந்து ஏழு நாளைக்கு பிறகும் எனக்கு நீங்க கால் பண்ணல அப்படின்ற மாதிரி அவர் கடைசியா அந்த வழக்குக்கு மன்னாருக்கு வந்துட்டு போன பிறகு நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ அந்த விஷயத்தையும் அவர் சிரிச்சு கொண்டே சொல்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ என்ன பொறுத்த மட்டும் சிந்துஜாட விஷயத்துல நான் மனசுத்தியா நேர்மையா சிந்துஜா சார்ந்த விஷயங்களை வெளிக்கொண்டு வரணும்ன்றது நான். அதே மாதிரி வைத்திய அர்ச்சுனா சார்ந்த விஷயங்கள் நியூஸ்கள் வந்து போடும்போது எவ்வளவு கெதியா போடணுமோ நிறைய மக்கள் அதுக்காக பார்த்து கொண்டிருப்பாங்க அப்படின்றதால அதை செய்தியா நான் போட்டுக்கொண்டு தான். ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். என்னால முடிஞ்ச வரைக்கும் அந்த சிந்துஜாவினுடைய மரியராஜினுடைய பிள்ளைக்கு நான் செய்யக்கூடியதை செய்வேன். அதை விரைவில் செஞ்சுட்டு நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு வெளிப்படையா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மற்றபடி வைத்தியர் அர்ச்சுனாவோட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ்வாணன் என்று சொல்லி ஒருத்தர் போட்டிருந்தவர், அதாவது வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வைத்தியசாலைக்குள்ள போகும்போது நீங்க அவரோட போய் காணொலி எடுத்து போட்டு சிறைச்சாலை போனும்போது என்னுடைய அன்பு தம்பி அப்படின்னு வைத்தியர் அர்ச்சுனா போட்டிருந்தவர். பிறகு இப்ப வந்து அவர் அவர் சிறைச்சாலைக்குள்ள போயிட்டு வந்த பிறகு மரியாதாசோட பேசும்போது அவர் சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா அரவிந்த் வந்து யூடியூப் செய்யறது ஒரு பிசினஸ் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. ஸோ ரெண்டு ஒன்று கொண்டு முரணா இருக்கே தம்பி, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தார். ஸோ அதுக்குரிய விளக்கங்களை நான் முன்னுக்கே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் வடிவாவே. என்னன்னு சொன்னா அவருடைய மனநிலையில மரியாதையோட பேசுனது முன்னாடி, அதாவது என்ன சந்திக்கிறதுக்கு முன்னாடி, பட் இருந்தாலும் சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்த பிறகு நான் செய்யறது ஒரு பிசினஸ் அப்படின்னு சொன்னது வந்து நான் செய்யறது ஒரு தொழில் தான் இல்லைன்னு சொல்லல, பட் இருந்தாலும் இந்த விஷயத்தை நான் தொழிலா பார்க்கல அப்படின்றத நான் வந்து வெளிப்படையா சொல்லணும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. வைத்தியர் அர்ச்சுனா எனக்கு எதிரியா மாறிட்டாரா அப்படின்னு கேட்டீங்க சொன்னா அப்படி எதுவும் இல்லை. அவர் போட்ட கருத்துக்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு நினைச்சேன். ஸோ இந்த வீடியோ மூலமா அவருக்கு இது போய் சேரும். அவருக்கு நான் கால் பண்ணேன், பட் நைட் அவர் இரவு ஆன்சர் பண்ணல. கால் பண்ணி ஆன்சர் பண்ணி தரல. அதையே நான் அப்படியே அவரோட பேசி அதிலேயே நான் இதை ஒரு விளக்கம் ஒன்று கேட்டிருப்பேன். பட் இதன் மூலமா போனால் அந்த வீடியோ அவரும் பார்ப்பார், நிறைய மக்களும் பார்ப்பாங்க. ஏன்னா நீங்க நிறைய பேர் இன்றைக்கு கேள்வி கேட்டீங்க, என்ன வைத்தியர் அர்ச்சுனா உங்களுக்கு எதிராக மாறிட்டார், அவர் உங்களோட எதிரியா போயிட்டாரான்னு சொல்லி. ஸோ அதுக்குரிய ஒரு விளக்கமா தான் இருக்கும். மற்றபடி இதுல நான் வந்து வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். இன்னும் ஒரு வீடியோ வரும், அந்த வீடியோ சந்திப்போம். நன்றி.